Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடகுடி கோதை நச்ச ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு என்ன சார் சொல்ல ஒரு சின்னதான அப்டேட். ஏன்னா பணம் கொடுத்தவங்க சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிடுறேன். நீங்கள் அது கேட்க முடியாதவங்க அதை ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. நிச்சயமாக வந்து இது எந்த கோயில் அன்னதானம்னா திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு தமிழ் தமிழ் மொழி சுந்தர வடிவு அவங்க இந்த தடவை தான் என்கிட்ட பணம் போட்டிருக்காங்க.
திருச்செந்தூர்.
இல்லைன்னா என் பையன்கிட்ட தான் பணம் போடுவாங்க.
எட்டு கோயிலுக்கு எட்டாயிரம்.
எட்டு கோயிலுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா போட்டாங்க. தமிழ் மொழி சுந்தர வடிவேலு வந்து எட்டு கோயிலுக்கு எட்டாயிரம் ரூபா, ஒரு கோயிலுக்கு ஆயிரம் ரூபா எட்டு கோயிலுக்கு போட்டாங்க. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒரு ஆர்வமான விஷயம். அவங்க நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் பிறருக்கு அன்னதானம் பண்ணுறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். என்ன சார் அப்படின்லாம் கேட்குறீங்களா? முடியெல்லாம் வெட்டிட்டு வந்தேன். வாரம் வாரம் சொல்லிட்டேன், உங்களுக்கு பணம் வரணும்னா முடி வெட்டுங்க. ஏன் சார் நீங்கள் வெட்டினீங்களா சார்? என்ன கேட்காதீங்க, எனக்கு முடி வெட்ட அளவுக்கு நேரம். நான் ஒரே கடையில் முடி வெட்டுவேன், அதனால தான் லேட் ஆகுது. நான் அந்த கோவிலில் திருவிழா விசேஷம் வந்துருச்சு. அப்போ எனக்கு தலையில் முடி இருந்தால் தான் நான் பயங்கரமாக இருக்கும். முடி இல்லைன்னா என்னால் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக. அதனால தான் நான் முடி வெட்ட கொஞ்சம் பயப்படுவேன். ஆனால் ஓரத்தை மட்டும் வெட்டிடுங்க. நிச்சயமாக முடி வெட்டினா பணம் ஞாபகம் வச்சுங்க. வாரம் வாரம் முடி வெட்டுங்க, அந்த வாரம் சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நான் நிதர்சனமான உண்மையை சொல்கிறேன். தமிழ் மொழி சுந்தர வடிவேலு வந்து ஆயிரம் ரூபா பணம் போட்டுருக்காங்க. அப்புறம் பரிமளா புதுக்கோட்டையிலேருந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா, முருகேசன் சித்ரா அறந்தாங்கிலேருந்து ஒரு ஐநூறுரூவா திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு இவங்களாம். அப்புறம் வந்து சரவணம்பட்டி சிவகுமார், என்னுடைய சிவகுமார் அண்ணன் நாலு கோவிலுக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஒரு ரூபா ஆயிரத்தி ரூபா நாலாயிரத்தி நாலு ரூபா போட்டுருக்காரு. கார்த்தி சென்னை ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. கனிமொழி அப்படின்னு சொல்லி பவானிலேருந்து ஒரு ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. அவங்களும் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருந்தாங்க. அதாவது மூணு கோயிலுக்கு ஐநூறு ஐநூறுரூவா கனிமொழி. சுமதி காரைக்குடியிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா, அவங்க ஹெட்மாஸ்டரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி நாமக்கல்லேருந்து அவங்க ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருந்தாங்க. இது வந்து யாருன்னா திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க. அடுத்தது வந்து மலைமேல் போகிறதுக்கு அன்னதானம் பணம் கொடுத்தாங்க. தமிழ்மொழி சுந்தரவடிவேலு சேலத்துலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா. அடுத்தது சிவகுமார் சரவணம்பட்டி ஆயிரத்தி ஒரு ரூபா. அடுத்தது நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா காளிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய காளிமலைக்கு நீங்கள் இல்லைன்னா வரிசையாக சொல்ல வரிசையாக எடுங்க நீங்கள், பரவாயில்ல. காளிமலையில் வந்து ரமேஷ் புதுக்கோட்டையிலேருந்து ஒரு நூறுரூவா. அப்புறம் வந்து சுசீலா சகீலா சாரி சுசீலானே வந்துடுது, என் தங்கச்சி பேரை ஞாபகத்துக்கு வந்துடுது, சகீலான்னு தான் சொல்லணும்.
சகிலா.
அவங்கள என்னன்னா நீங்கள் வந்து சுசீலா சுசீலான்னு படிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. சகீலா சரவணன் சென்னையிலேருந்து ஒரு இரநூறுவா அனுப்பிச்சிருந்தாங்க. ஹேமா சேலத்துலேருந்து ஒரு நூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. தமிழ்மொழி சுந்தரவடிவேலு சேலத்துலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பெங்களூர்லேருந்து ஒரு மூவாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காரு. பரிமளா புதுக்கோட்டையிலேருந்து ஒரு இரநூறுவா அனுப்பிச்சிருக்காங்க.
அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கனிமொழி அப்படின்னு சொல்லக்கூடிய பவானிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா காளிமலை கோயில் இன்னைய வரைக்கும் அப்டேட்டு.
காலை ஆண்டாள் கோயில்.
ஆண்டாள் கோயில் அப்டேட்டு. ஆண்டாள் கோயிலில் இப்போ அடுத்து அன்னதானம் நடக்க போகுது. ஆண்டாள் கோயில் அன்னதானம் பாலகுமார் சேலத்துலேருந்து ஒரு ஐநூற்றி பத்து ரூபா. அப்புறம் கார்த்திகா சென்னையிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா. சிவகுமார் சரவணம்பட்டி ஆயிரத்தி ஒரு ரூபா. சூப்பர் ஐயர் திருச்செந்தூர்லேருந்து ஐநூறுரூவா. அப்புறம் வந்து தமிழ்மொழி சுந்தர வடிவேலு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க ஆண்டாள் கோயிலுக்கு சேலத்துலேருந்து.
மீதிலாம் அடுத்து.
மீதி வந்து வேல்வாசல் சொல்கிறேன், ஒரேடியாக போனால் கடுப்பாயிருவீங்க. நீங்கள் என்னடா இப்படி இருக்கீங்க, நாலு நிமிஷம் இதிலே ஓடி போச்சு சார். சார் நீங்கள் என்ன சார் சொல்கிறேன், என் நண்பர் கேட்குறாரு, சார் வீட்டுக்கு மார்க் போடுங்க சார் அப்படிங்கிறார். ஒரு வீட்டுக்கு நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தங்க நேற்று மெட்ராஸ்லேருந்து ஒரு வாய்ஸ் வாய்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த விஷயத்தை பேசுவோம், நான் நாளைக்கு இந்த விஷயத்தை பேசுவோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எங்கள் ஊர்லலாம் நாங்கள் தென்மேற்கில் தான் பூஜை அறை வச்சுருக்கோம், நாங்கள் நல்லா இருக்கோம் சார் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தர் வாஸ்துக்காரங்க வந்து தென்மேற்கில் பூஜை அறை வச்சுருக்காங்க வச்சுருக்க சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க வடமேற்கில் வச்சுக்க சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க தென்கிழக்கில் வச்சுக்க சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க வடகிழக்கில் தான் வைக்கணும், ஈசானிக்கு மூலை ஈசானிய மூலைன்னு அங்கே தான் வைக்கணும், தென்மேற்கு மூலை பழனி மூலை நெருதி மூலைன்னா அங்கே தான் அந்த பூஜை ரூம் வைக்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும், நான் ஒன்றுமே சொல்லலையே. நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க பூஜை ரூமை, நான் என்ன பண்ண போகிறேன்? அதாவது என்னை ஃபாலோ பண்ணுறவங்க அந்த அந்த விஷயம் இல்லாமல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன், ஆசைப்பட்றேன். நான் பரிகாரம் சொல்ல மாட்டேன். இப்போ எல்லா அவங்க கேட்குற கேள்விங்க எல்லாரும் பூ தென்கிழக்கில் சமைக்கணுங்கிறீங்க சார், இதே மாதிரி ஏன் சார் பூஜை ரூம் மட்டும் மாறுபடுறீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீர் இருக்கணும், அது வடகிழக்கு. அடுத்தது நிலம் அப்படின்னு சொல்லக்கூடியது தென்மேற்கு. நிலம்னா இது தென்மேற்கு. அந்த நிலத்துல என்ன இருக்கணும்? ஒரு பூஜை அறை இருந்தா எப்படி கணவன் மனைவி உறவு சரியா இருக்கும், அவ்வளவுதான் விஷயம். சார் எங்க ஊர்ல எல்லாமே நாங்க பூஜை அறை வந்து தென்மேற்குல தான் சார் போட்டிருக்கோம், நாங்கெல்லாம் நல்லா தான் சார் இருக்கோம். இப்படிலாம் கிடையாது. நல்லா இருந்தா உங்க யோகான்னு வச்சுக்கோங்க. ஊரே போட்டிருக்கு அப்படின்னா நான் சொல்ற அந்த கான்செப்ட் இருக்கும். உண்மையா சொல்றேன், நீங்க இனிமேல் செக் பண்ணிக்கிங்க. நான் ஓப்பனாகவே அடிச்சு பேசுறேன். உங்க வீட்டுக்காரர் நல்லா உங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம். நான் ஓப்பனா பேசுறேன். பூஜை அறை தென்மேற்குல இருந்துச்சுன்னா மனைவியை கணவன் ஏமாத்துறாருன்னு அர்த்தம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வேற ஒரு பொண்ணோட தொடர்புல இருப்பார். நூறு சதவீதம் உண்மை. சார் என்ன சார் இப்படி பேசுறீங்க சார்? அதுதான் உண்மை. ஒரு தென்மேற்குல ஒரு பூஜை அறை வச்சிருந்தீங்க அப்படின்னா விளக்கேறுனா என்ன நடக்கும் தெரியுமா? இல்லை மனைவி வேற ஒரு பெண்ணோட ஆண் தொடர்புல இருக்கணும், இவ்வளவுதான் விஷயம். இல்லை ரெண்டு பேரும் பிரிஞ்சு டைவர்ஸ் ஆயிடுவாங்க. அந்த வீட்டில் டைவர்ஸுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இல்லைன்னா திருமணம் நடந்து கணவனை இழந்த பெண் அங்கே இருக்கணும். இல்லை கணவனை பெண்ணை இழந்த கணவன் அந்த வீட்டில் இருக்கணும். அவ்வளோதான் விஷயம்.
நான் தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு தென்மேற்கில் ஒரு பூஜை அறை இருந்தால் அந்த ஒரு பூஜை அறைக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா சார்? நூறு சதவீதம் சார். நான் பொய் சொல்ல சார். ஒரு பெண்ணை ஒரு ஆண் ஏமாத்துறான்னு அர்த்தம் அந்த இடத்துல. இல்லை ஒரு ஆணை ஒரு பெண் ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். இல்லை அந்த அவங்க என்ன கடல் கடந்து இருப்பாங்க, நிச்சயமா வெளிநாட்டில் இருப்பாங்க. இப்போ நான் சொல்றதெல்லாம் உண்மை, நான் சத்தியம் சார். நீங்கள் பார்த்தீங்களா சார்? நம்ம போகிற வீடுகளில் நடக்கிற விஷயத்தை தான் சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தன் சொல்கிறான் சார், தென்மேற்குல தான் சார் எங்கள் ஊரில் எல்லாம் பூஜை அறை இருக்குது சார், நான் மெட்ராஸில் இப்போ இருக்கேன் சார், இது நியாயமா சார் அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன்? நானா வாழ்கிறேன்? நீங்கள் தான் வாழ்கிறீங்க. அப்போ நிலம்னா என்ன சொல்கிறேன்? நிலம்னா என்ன? கணவன் மனைவி உறவு கொள்ளக்கூடிய பகுதி தான் நிலம். அந்த நிலத்துல நான் தென்மேற்கு மூலை குபேர மூலை அப்படின்னு சொல்லி நீ ஒரு பூஜை ரூம் போட்டுக்கணும்னா போட்டுக்குங்க. நான் என்ன பண்ணேன்? நீங்க தான் அனுபவிக்க போறீங்க, நான் அனுபவிக்கல. என் வீட்டில் பூஜை அறை தென்மேற்குல இல்லை, நான் ஓப்பனா பேசுறேன். தென்மேற்குல பூஜை அறை இருக்கிற வீட்டில் நான் சொல்றேனே, எங்க அண்ணனு எங்க அண்ணியை ஏமாத்திட்டு இன்னொரு மனைவியோ இன்னொரு பெண்ணோட தொடர்பு கொண்டான். என் குடும்பத்தை தான் பேசுறேன், நான் ஊரை பேசல, என் என் சொந்த குடும்பத்தை பேசுறேன். உண்மை சத்தியம். அதே மாதிரி எங்க அக்கா வீட்டுக்காரு, ஓப்பனா சொல்றேன், எங்க அக்கா சூப்பரா இருப்பாங்க, கிள்ளி மாதிரி இருப்பாங்க எங்க அக்கா. ஆனா குரங்கு மாதிரி ஒரு பொண்ணை வச்சுட்டு இருந்தார் எங்க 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 மாமா. லைவ் கரெக்டா இருக்கான்னு தெரியலையே பாருங்க, லைவ் திக்குதுன்னு நினைக்கிறேன், சுத்துதா? நான் உண்மை சத்தியமா பேசுறேன், நான் பொய் சொல்லல. நான் என் வீட்டை சொல்றேன்ப்பா, நான் உங்களை யாருமே சொல்லலப்பா, என் வீட்டை சொல்றேன்ப்பா. எங்க அண்ணன் தென்மேற்குல பூஜை அறை வச்சதுக்கு அப்புறம் எங்க அண்ணியை விட்டுட்டு வேறொரு பெண்ணோட தொடர்புல இருந்தான். சத்தியம், நான் அடிச்சு பேசுறேன். ஒரு அம்மா சொல்றாங்க, தென்மேற்குல எல்லாம் யூடியூப்ல எல்லாம் சொல்றாங்க சார் பூஜை அறையெல்லாம் வச்சுக்கிட்டேன், எங்க ஊர் முழுக்க தென்மேற்குல பூஜை அறை வச்சுன்னா சத்தியம், நான் பொய் சொல்லல, என் குடும்பத்தை சொல்றேன். நீங்க வச்சிருந்தா நல்லா இருங்க, நல்லா இருக்கேன்னா நல்லா இருங்க, நான் என்ன பண்ண போறேன்? அப்ப அந்த இடத்துல கணவன் மனைவி உறவு இருக்காது. இங்க வந்தா சண்டாங்க. எங்க அண்ணன் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்க அண்ணன் செத்தே போயிட்டான். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், புடுங்கல் தாங்க முடியாம செத்து போயிட்டான். என் மாமாவும் செத்து போயிட்டாரு, எங்க அக்கா வீட்டுக்காரு. உண்மை நான் சொல்றது அவ்வளவு நூத்துக்கு நூறு உண்மை. நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. நான் என்ன பண்ண போறேன்? நான் வந்து இந்த வழியை காட்டுறேன், இப்படி போங்க மெட்ராஸுக்கு. திருச்சியிலேருந்து மெட்ராஸ் போனால் அப்படியே உளுந்தூர்பேட்டை, அப்படியே விழுப்புரம் மெட்ராஸ் போகலாம் போகலாம். இல்லை இப்படியும் போகலாம், மதுரை போய் திண்டுக்கல் போய் அப்புறம் கோயம்புத்தூர் போய் அப்புறம் ஈரோடு போய் சேலம் போய் அப்படியே நேராக சேலத்துலேருந்து நேராக திருப்பத்தூர் போய் திருப்பத்தூர்லேருந்து நேராக அப்படியே காட்பாடி வழியாக அப்படியே சென்னைக்கு போகலாம். எப்படி வேணாலும் போகலாம் சென்னைக்கு. நான் இந்த நல்ல வழியை காட்டுறேன். ஏற்றுக்கிட்டா ஏற்றுங்க, ஏற்றுக்கிட்டா நான் என்ன பண்ண போகிறேன்? நெருப்பு இருக்கிற நெருப்பு வந்து அந்த இடத்துல குடிகொள்ளுது. எங்கே?
எந்த இடத்துல? நிலத்துல. அப்ப தென்மேற்கு மூலையில ஒரு பூஜை அறை இருந்தால் அந்த இடத்துல கணவன் மனைவி உறவு சரியா இல்லை. உங்க வீட்டை நான் நவகோள்களா பிரிச்சுங்கன்ட்டேன். அதுல வைக்கக்கூடாத பகுதி தென்மேற்கு பகுதி, இன்னொரு பகுதி வடகிழக்கு பகுதி. ஏன் சார் வடகிழக்கு? வடகிழக்கு பகுதியில வச்சா அந்த வீட்டுல குழந்தைய தத்து கொடுக்குறாங்க. அந்த குழந்தை அந்த வீட்டில் இல்லை, ஹாஸ்டல்லே படிக்குது, இல்லை வெளிநாட்டிலே படிக்குது, வெளியூர்லேயே படிக்குது சார். அந்த வீட்டில் பெண் குழந்தையா இருக்காங்க சார். அந்த மூத்த பையன், மூத்த மருமகன் பாதிக்கிறான். கல்யாணம் பண்ணி அட்டகாசமாக வாழ்ந்தது வந்ததுக்கப்புறம் ஒரு ஆண்டுக்குள்ள அந்த மூத்த மருமகன் பாதிக்கிறான். தொழிலில் வீழ்ச்சி அடைகிறான், டம்மியா போறான். நல்லா இருந்தவன் டம்மியா போறான். அவ்வளவுதான் விஷயம். நான் என்ன பண்ண போறேன்? அந்த அம்மா சொல்லுது என்கிட்ட, எல்லாரும் சொல்ற, அப்ப நீ எல்லா யூடியூபையும் பாக்குறேன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. அப்ப ஒரு ஒருத்தர் என்ன பண்ணணும்? ஒருத்தர் ஒருத்தரை குருவா நினைச்சா நம்ம ஒருத்தர் வழியில தான் கரெக்டா பின்பற்றணும் ஒழிய, நான் இன்னமும் சொல்லிட்டேன், பரிகாரம்லாம் சொல்ல மாட்டேன். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து இருபது வருஷமா ஏபிசியோட ஜேர்னி பண்றேன், அண்ணனோட ஜேர்னி பண்றேன். நான் சாதாரணமாக பதினெட்டு வருஷமா நான் வா வா எதுவுமே பேசுனதில்லை. இப்போ ரெண்டு வருஷமா தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு மூணு வருஷமா பார்க்குறேன். அப்போ அனுபவம் தான் பேசுது இந்த இடத்துல. யார் யார் வீட்டில் என்னென்ன இருக்கு அப்படின்னா விஷயம். கிழக்கு மூடப்பட்டா அந்த வீடு தத்து கொடுத்துட்றாங்க. ஒரு கிழக்கு சுத்தமாக மூடிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு ஆண் மகனை முதல்ல மூத்த பையனை தத்து கொடுக்குறாங்க. ஓ கதை விடாதையா, இது மாதிரி உண்மையாயா? உண்மையா சொல்றேன். என் பழைய பூர்வீக வீடு, என்னுடைய சொந்த வீடு, கிழக்கு மூடப்பட்ட வீடு, நூறு சதவீதம் உண்மை. நான் சத்தியம். என்னுடைய சொந்த வீடு மூத்த மகன் தத்து கொடுக்கலாம். யார் அந்த மூத்த மகன்? நான் தான். நான் என்ன ஊருக்கு தத்து கொடுக்குறாங்க? நான் என் கதையை தான் சொல்றேன், உங்க கதையெல்லாம் பேசல. நீங்கள்லாம் நல்லா இருந்தால் நல்லா இருங்கப்பா. நான் என்ன பண்ண போறேன்? நான் என்ன பரிகாரமாக விற்கிறேன்? எனக்கு வந்து இதுக்கு கொடுங்க அதை கொடுங்கன்னு. உங்க வீட்டில் என் வீட்டில் நடக்கிற விஷயத்த நான் நேச்சுரலாக பேசுகிறேன். நான் நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. நான் என்ன பண்ண போறேன்? உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நிச்சயமா நான் சொல்லக்கூடிய அந்த அம்மா என்கிட்ட பயங்கரமாக போராடுது. நேற்று அந்த அம்மாவுக்காக தான் வீடியோ போட்டேன். என்ன போட்டேன்னா, பிரம்மஸ்தானத்தில் படி ஏறுது. படி ஏறல பிரம்மஸ்தானத்தில் கிடையாதுங்க, முடிகிற இடம் தான் பிரம்மஸ்தானம். அது எங்கே இருந்தான்னா, வாளியில் முன்னாடி இருந்தானா பின்னாடி இருந்தா, எவ்வளோ பேர் ஜானி பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா இருங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? உங்கள் வீட்டில் நான் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், தென்மேற்கில் பூஜை அறை வச்சுருந்தா தயவு செய்து தவறு. நீங்கள் பூஜை அறையை எடுத்துருங்க. வாழ்க்கை நிம்மதியாக வாழலாம், நிறைவாக வாழலாம். ஏன்னா கணவன் மனைவி உறவு கொள்ளக்கூடிய இடம் அது. அந்த கணவன் மனைவி உறவு கொள்கிற இடத்துல நீங்கள் பூஜை அறை வச்சிருந்தா புருஷன் பொண்டாட்டியை ஏமாத்துவாங்க, பொண்டாட்டி புருஷனை ஏமாத்துவாங்க. இதுதான் உண்மை, சத்தியம். நான் பொய் சொல்லாம சொல்றேன், நிச்சயம். அப்ப அந்த ஒன்பதாம் எட்டா பிரிக்கிற நடுப்பகுதி ஒன்று ஒரு பகுதி, அது என்ன சூரிய பகுதி. அந்த தென்மேற்கு மூலையில பூஜை அறை வரவே கூடாது.
வந்தால் வச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க. நான் வந்து தெரியாமல் செஞ்சுக்கிறேங்கன்னா செஞ்சுக்கிங்க. நான் என்ன உண்மையாக உடச்சி பேசிடுறேன் சார். என்ன சார் கையில் சார் இப்படி பேசுகிறீங்களே சார், என்ன சார் நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியா சார்? பெண்களை கேவலப்படுத்துறீங்க, ஆண்களை கேவலப்படுத்துறீங்களா? இல்லை, நான் நிதர்சனமான உண்மை, என் குடும்பத்தில் நடக்கக்கூடிய உண்மை பதிவு தான் இதெல்லாம். நான் உண்மையாக சொல்கிறேன். எங்கள் அண்ணன்ட்ட எவ்வளவோ சொன்னேன், கேட்க மாட்டேன்னா. என்னைக்கு அந்த ஒரு வீடை கட்டி, உண்மையாக சொல்கிறேன், வீடை கட்டி ஒரு ஜோசியக்காரன் சொன்னான்னு தென்மேற்குல கொண்டு போய் பூஜை அறை வச்சான். என்னைக்கு தென்மேற்குல பூஜை அறை வச்சானோ அதோட அண்ணன் தம்பி உறவு போச்சு. இது விஷயம் நான் மறந்துட்டேன்னு சொல்லவே. உறவே இருக்காது, அண்ணன் தம்பி உறவு இருக்காது, அக்கா தங்கச்சி உறவு இருக்காது, மாமா மச்சான் உறவே இருக்காது. தென்மேற்குல பூஜை அறை வச்சுக்கோங்க, பெரிய எதிரியா இருப்பான். நம்ம யாரு, நம்ம சொந்த தங்கச்சி வீட்டுக்காரே அக்கா வீட்டுக்காரே பெரிய எதிரியா இருப்பான். என்ன சார் இப்படி பேசுறீங்களா சார், நியாயமா சார்? உண்மை நல்லா இருந்தான். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு உயிரை விடுவான், சித்தி சித்தப்பான்னு. ஒரு தென்மேற்கரையில பூஜை அறை போட்டதுக்கு அப்புறம் அவன் என்ன ஆயிட்டான்னா, ஏன் சித்தி நான் உங்களுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணணும், ஏன் தம்பி நான் செலவு பண்ணணும், நீ அடிமையா என்கிட்ட இரு. அண்ணன் டேய் நீ என்கிட்ட அடிமையாடுறா, அண்ணனை அடிமையா இருக்க சொல்றான், தம்பி அடிமையா இருக்க சொல்றான். அக்கா வந்தா என்னக்கா சாப்பிட்டியா, கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறான். உண்மை எங்க அண்ணன் பண்ணதை நூற்றுக்கு நூறு உண்மையை நான் வெளிப்படையாக உங்கள்கிட்ட பேசுறேன். என் சொந்த அண்ணன் பேசுற பண்ண பண்ண. அப்ப தென்மேற்கரையில ஒரு மனிதன் பூஜை அறை வைத்ததுக்கு அப்புறம் என்னென்ன தவறு நடக்குது அப்படிங்கிறத நிச்சயமா பாருங்க. நான் உண்மை பதிவு, நீங்க வச்சுக்கிட்டா வச்சுங்க, நான் என்ன பண்ண போறேன். அதே என்னுடைய தங்கச்சி வீட்டில் வடகிழக்குல ஒரு பூஜை அறை வச்சதுக்கப்புறம் அந்த பையன் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய ஊருக்கு அந்த கோவிலுக்கு தத்து கொடுக்குறாங்க. அந்த அவன் சாமி கும்பிட்ற கோவிலில் சாமி ஆட தத்து கொடுக்குறாங்க. இது நான் பார்க்குறேன், ரிசல்ட்டை பார்க்குறேன், நான் உண்மையை சொல்கிறேன். அந்த பையன் என்ன பண்ணுறான், ஃபாரினில் போய் செட்டில் ஆயிடுறான், வீட்டுக்கே வரமாட்டேன். வீட்டில் வந்து அங்கே நிம்மதி இல்லைம்மா, நான் வெளியிலே இருக்கேங்கிறான். வீருக்கு ஊருக்கு வந்தால் கூடயும் என் மாப்பிள்ளையெல்லாம் ஊருக்கு வந்தால் கூட இங்கே தங்க மாட்டேங்கிறான். திருச்சியில் பெரிய ஹோட்டல் போட்டு தங்குறான், இங்கே வீட்டுக்கு வர மாட்டேங்கிறான். அந்த வீடு விட மாட்டேங்குது. வடகிழக்கில் பூஜை அறையை வச்சிருந்தா இதுதான் உண்மை. மூத்த மகன் மூத்த மகன் மூத்த மாப்பிள்ளை, வீட்டோட தலைமகன், யாராக இருந்தாலும் வச்சுங்க. நான் சொல்றது நிச்சயமா நிதர்சனமான உண்மை சார். இல்லவே இல்லை சார், நாங்கெல்லாம் வாழ்க்கையில சூப்பராக இருக்கிறேன், நல்லா ஜம்முன்னு தென்மேற்குல பூஜை அறையை வச்சுக்கோங்க. நான் என்ன வேணாம்னா சொல்ல போறேன்? பூஜை அறைன்னு சொல்லி தனியாக ஒரு அறை போட்டு நீங்கள் சாமி கும்பிட்டாவே உங்கள் வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. நான் ஓப்பனாக பேசுகிறேன். உங்களை முதல்ல நேசிங்க, உங்கள் அம்மாவை நேசிங்க, உங்கள் அப்பாவை நேசிங்க, உங்கள் அண்ணனை நேசிங்க, உங்கள் தம்பியை நேசிங்க, உங்கள் தங்கச்சியை நேசிங்க. அதுதான் உண்மை. நான் பூஜை அறை வச்சுக்கிறேன் சொல்ல, நாளைக்கு நல்லா தெளிவான வீடியோ போடுறேன். நான் இன்னும் பூஜை அறையை பற்றி இன்னும் நிறையா இருக்குது பேசணும்னா பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் அவ்வளோ பாதிக்கப்பட்டவன். எங்கள் அண்ணன் ஒரு வீட்டில் மட்டும் பூஜை அறை வைக்காம தென்மேற்குல எல்லார் வீட்லையும் வச்சு விட்டான். மக்கள் எனக்கும் வச்சு விட்டான். உண்மை.
இப்போ சொல்கிறேன், நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்கிறேன். அப்போ வச்சதுக்கப்புறம் எனக்கு பெரிய ப்ராப்ளம். அங்கே தென்மேற்கில் பூஜை அறை வச்சோடனே அண்ணன் தம்பி உறவு இல்லாமல் போச்சு. அது வரைக்கும் அந்த வீட்டில் நான் தான் கிங்காக இருந்தேன். ஏம்மா இது போயிடுச்சு. அப்போ இதுதான் உண்மை, நம்ம பாதிக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு கணவன் மனைவி நிம்மதியாக படுத்துறங்கக்கூடிய இடம் எதுரான்னு பார்த்தா தென்மேற்கரை. குடும்ப தலைவன் தலைவி, அது உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம். உங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, வயசானவங்க இல்லை, சிறு வயசாக இருக்காங்க, ஒரு நா நாற்பத்தஞ்சு வயசில் இருக்காங்க, நீங்கள் அடுத்த ஸ்டேஜில் கல்யாணம் இருக்கீங்க அப்படின்னா நான் ஒன்றுமே சொல்ல, உங்கள் அம்மா அப்பாவுக்கு கீழே கொடுங்க, நீங்கள் மேலே எடுத்துக்கங்க. உங்கள் தாத்தா பாட்டி இருந்தால் வடமேற்கில் கொடுங்க. இதுதான் உண்மை. உங்கள் தாத்தா பாட்டிக்கு வடகிழக்கில் தயவு செய்து கொடுக்காதீங்க ரூமை. நான் முதல்ல கொடுக்கலான்னு சொன்னேன், இப்போ கொடுக்காதீங்க. அவங்க பெரியவங்க அந்த இடத்துல இருக்கும்போது சின்ன புள்ள மாதிரியே மாறிடுறாங்க. சின்ன புள்ள தான் இருக்கணும், குழந்தைகள் தான் இருக்கணும் வடகிழக்கில். அப்போ தென்மேற்கில் பூஜை அறை இருந்தால் தவறு. நீங்கள் எந்த யூடியூப் சேனலில் வேணாலும் பார்த்தா தென்மேற்கில் பூஜை அறை வச்சுக்கலாம், வடகிழக்கில் பூஜை அறை வச்சுக்கலாம்னு வச்சு விளக்கேற்றிக்கிங்க. நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு பூஜை அறை தென்மேற்கில் இருந்தால் அந்த குடும்பத்தில் ஆண்மகன் நிச்சயமாக டிஸ்டர்ப் ஆகிறாரு, வெளிநாட்டில் இருக்காரு, வேற ஒருவரோட தொடர்பில் இருக்காரு. இதுதான் உண்மை, நிதர்சனம், சத்தியம். அப்போ என்ன பண்ணணும்? பூஜை அறையே வேணாம், செவடேன்னு ஒரு படத்தை வச்சு சாமி கும்பிடுங்க, விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. நான் உண்மையை சொல்கிறேன். ஒரு நல்ல ஒரு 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 பெண்ணு கேட்டிருந்தாங்க என்கிட்ட. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சார் பூஜையை சாமி, அதை ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கன்னா நான் காஞ்சிபுரம் போயிருந்தேன், என்னுடைய ஒரு பெண் தோழி வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க அப்பா வந்து வடக்குல இருந்து தெற்கு மாட்டி வெளியில் ஹாலில் வச்சுருக்காங்க. அவர் வந்து பயங்கரமாக பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுவாராம். அவருக்கு இன்னொரு வீடியோ போடணும்னு வச்சுருக்கேன். எப்படின்னா, நம்ம ஜீன் யாரா? நம்ம தாத்தானோட ஜீன் நம்ம அப்பன், நம்ம அப்பனோட ஜீன் நம்ம ஜீனை வச்சு தான் வழிபடணும். உங்க குலதெய்வம் யாரு? உங்க பாட்டன் பூட்டன் தான். அப்ப பாட்டன் பூட்டனை விட்டுட்டு நம்ம படத்தை வரைஞ்ச படத்தெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டா சரியா? நிச்சயமா தப்பு. நான் சொல்றேன், உங்க தாத்தா இல்லையா, உங்க பாட்டி இல்லையா, உங்க வீட்டுல கன்னி பெண்கள், உங்க அத்தை யாராவது ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, வயசுக்கு வர வராம இறந்து போன அத்தை இருக்காங்களா, அவங்கள வச்சு வழிபடுங்க. அவங்க தான் உங்களுடைய தெய்வமே. அதற்கப்புறம் தான் உங்க இஷ்ட தெய்வம், உங்க உங்க விருப்ப தெய்வம் சிவனு பெருமாள் எல்லாம் அதுக்கப்புறம் தான். அப்பாவா தாத்தாவை மறந்தவன் வாழ்க்கையில ஒரு காலத்திலையும் முன்னேற முடியாது. நான் அடிச்சு சொல்றேன், உண்மையா பேசுறேன். உங்க அப்பா படத்தையும் உங்க தாத்தா படம், அப்பா இல்லைன்னா அப்பா படம், தாத்தா படம் இல்லைன்னா தாத்தா படம், பாட்டி இல்லைன்னா பாட்டி படம், உங்க அம்மா இல்லைன்னா உங்க அம்மா படம். உங்க வீட்டில் உங்க அப்பாவோட கூட பிறந்த அத்தை இறந்துட்டாங்களா, இல்லை உங்க சித்த நல்ல கன்னி பெண்கள், கன்னி பெண்கள்லாம் வா அந்த கண்ணு இது என்ன சொல்லுவாங்க, அதாவது வயசுக்கே வராமல் இறந்த பெண்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் காவல் தெய்வம் அவங்க, அவங்க தான் உங்கள் தெய்வம். அந்த படத்தை வச்சு வழிபடுங்க. வேற லட்சுமி சரஸ்வதி எதுவுமே வேலை செய்யாது, எல்லாம் டம்மி. ஓப்பனாக பேசுகிறேன், பயப்படே பயப்படல நான் தைரியம். உங்கள் வீட்டு கன்னி பெண்கள் உங்கள் தெய்வம், அவங்க காப்பாற்றுவாங்க. அவங்க படத்தை கொண்டு போய் ஸ்டோர் ரூமில் குப்பையில போடுற மாதிரி போட்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்களைய தூக்கி குப்பையில போட்டுருவாங்க. நான் உண்மை பேசுகிறேன். அப்போ என்ன பண்ணணும்? பூஜை அறையில் முன்னோர்கள் படம் தான் முதல்ல மூ மூலஸ்தானமாக இருக்கணுமே ஒழிய, நான் சிவனை கும்பிட்றேன், பெருமாளை கும்பிட்றேன், எனக்கு பெருமாள் தான் குலசாமி, சிவன் தான், அது நாளைக்கு வச்சுக்கலாம் குலதெய்வத்தை பற்றி. இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன், பூஜை அறை பேசிடுவோம். அப்போ பூஜை அறை நிச்சயமாக தென்மேற்கில் போடாதீங்க. போட்டால் போட்டுங்க, நான் என்ன பண்ண போகிறேன். வடகிழக்குலையும் போடாதீங்க, போட்டால் போட்டுங்க. அந்த பாதிப்போட தான் அந்த ஊர்லேயே இருப்பாங்க. வேணா எடுத்துக்கங்க. என் ஊரே சூப்பராக இருக்குது, நான் மெட்ராஸில் இருக்கேன் சார், என் ஊர் என் ஊரில் எல்லாருமே நல்லா இருக்காங்க சார், எங்கள் சித்தப்பா வீடு நல்லா, பெரியப்பா வீடு எல்லாமே டுபாக்கூரி ஏமாத்துறான்னு அர்த்தம். அவங்க அவங்க வீட்டுக்காரங்களை வீட்டுக்காரங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இதுதான் உண்மை. போய் நல்லா கிண்டி பார்த்தா தெரியும், ஆனால் இந்த பா இந்த பானையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி இருக்கும். அதுதான் உண்மை நிச்சயம். சார் நீங்கள் என்ன சார் யோக்கியமா சார், நீங்கள் என்ன காசியில் கையை போட்டீங்கன்னா அது நடந்தது என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஏன் அந்த பொண்ணு ஒன்று சாப்பிட்டு ஒரு அந்த அவன் வீட்டுக்காரர் அந்த பையன் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். என்ன கொடுக்குறான்னா சாட் ஃபுட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். இதில் கிரேவி இல்லை, இது சரியில்லை, என்னமோ கூட இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுன்னு கையில் காட்டுது. எனக்கு பாஷையில் புரியுது, ஆனால் பேசுறது தெரியுது. அந்த பொண்ணு அவன் கொண்டு போய் கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த பொண்ணு கொண்டு போய் என்ன பண்ணுது, அந்த க அந்த இதை கொண்டு போய் கொடுத்துருது. நான் இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கல, கொடுத்துட்டு அந்த கடைக்காரன்ட்ட வம்புழுத்துட்டு அதை மாற்றுது. மாற்றினோடனே ஏன்னா மாற்றிருச்சு, வந்துருச்சு வேற கையில். இதை சாப்பிட்றாங்க. சாப்பிடையில நான் அதெல்லாம் காட்டல, வீடியோவில் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நான் ஒரு ஏழு நிமிஷம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். பார்க்கல பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து என் சின்ன பொண்ணு மாதிரியே அட்டகாசமாக பண்ணுச்சு. என் பெ இப்போ நல்லா கேட்டுங்க, சங்கீதாஸ் போகிறாங்க. யாரை? என் தம்பியை கூட்டிகிட்டு என் பையனை கூட்டிகிட்டு சங்கீதாஸ் என் ரெண்டு பொண்ணும் போகிறாளுங்க. போவேல ஒரு டிஷ்ஷு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என் பெரிய பொண்ணு என்ன சொல்கிறா, அந்த டிஷ்ஷு நல்லா இல்லை, அதில் ஏதோ க மாறி இருக்குது, ஆனால் அவள் சாப்பிடுவா சத்தம் போடாமல். ஐயோ உணவை வீணாக்கக்கூடாது, நம்ம ஏன் பேசிக்கிட்டுன்னு. ஆனால் என் சின்ன பொண்ணு இருக்காளே, என்ன தெரியுமா பண்ணுவா, என்ன மாதிரி என்ன பண்ணுவா தெரியுங்களா? இங்கே வாயா, ஏன் நான் என்னையா டிஷ்ஷு கேட்டேன், நீ டிஷ்ஷு சரியில்லாமல் கொடுத்துருக்க, உடனே டிஷ்ஷை கொண்டு போய் கொடுத்துருவா. என்ன பண்ணுவா, டிஷ்ஷை கொடுத்து மாற்றுவா. நான் காசு கொடுத்து வாங்குறேன், நான் என்ன டிஷ்ஷு கேட்டேனோ அந்த டிஷ்ஷாக நீ கொடுக்கணும், இதில் ஏன் இது ஜாஸ்தியாக இருக்குது, அது ஜாஸ்தியாக இருக்குது, இது சரியில்லை, வாடை அடிக்குது, இது வந்து நேற்று போன விஷயமான்னு சொல்லி அவன் மாற்றிடுறான். என் பெரிய பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுவா, மக்கு மாதிரி திம்பா, அதையே சாப்பிடுவா. ஆனால் என் சின்ன பொண்ணு அப்படி இல்லை, சூட்டிக்கானவ, அவன் என்ன பண்ணுறா, மாற்றிட்டு வருவா. இதை நான் பார்த்துட்டே வந்தேன். ஏய் my small பேட்டா அப்படின்னோடனே அவளுக்கு சந்தோஷம் குஷி ஆயிடுச்சு. நான் கை கொடுக்குறேன்.
கை கொடுத்ததுக்கப்புறம் அவளா வந்து முத்தம் கொடுத்தா. நானா முத்தம் கொடுக்கல, நானா முத்தம் கொடுக்கல, அவளா வந்து முத்தம் கொடுக்கலா. இது நடந்தது அங்க உண்மை. எடுத்தது வீடியோ சாய் சிவா. இதை நம்ம ஆளுங்க கட் பண்ணி எங்க அனுப்புறாங்க? தலைவருக்கு அனுப்புறாங்க. நான் அந்த பொண்ணு நான் சொன்னேன், திருப்பி அப்படி கேட்குறாங்க, திருப்பி வாங்க முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் திருப்பி போய் கையை கொடுத்தோன்னே அந்த பொண்ணு வந்து முத்தம் கொடுத்தா. இது உண்மை. என் பொண்ணு மாதிரி, என் வயசு என்ன, என் மூஞ்சியை பாருங்க, உண்மை கிழட்டு போயேன் நான், ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அது சின்ன பொண்ணு. என் பொண்ணுன்னு சொன்னோடனே அந்த பொண்ணுக்கு ஒரு அப்பா மாதிரி நினச்சி நிச்சயமாக முத்தம் கொடுச்சு. இதுதான் உண்மை. நீங்கள் மட்டும் யோக்கியமாங்கன்னு என்ன கேட்டுறாங்க. சும்மா ஜாலியாக போகிற இடங்கள்ல வர இடங்கள்ல ஒரே நாள் நம்ம மூஞ்சி என்ன தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க முடியும். நான் ஒரு லூசு பையன் மாதிரி, எனக்கு ட்ரெஸ்ஸும் சரியில்லை, வேட்டி சரியில்லை, துண்டு சரியில்லை, கோயா மாதிரி இருந்தேன். கோயா மாதிரி இருக்கிறவங்களுக்கு முத்தம் கொடுத்தா என்ன சொல்லியிருப்பாருன்னு யோசனை வேணும் எல்லாருக்கும். இதை வந்து நம்ம ஆளுங்க நம்ம தலைவர்கிட்ட வந்து என்னங்க ஸ்டேட்டஸில் வச்சுட்டீங்களே ஆச்சா போச்சான்னு, அது கிடையாது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு பெண் வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகுறாங்க அப்படின்னா எப்படி ஆகணும்? ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்தால் தான் ஆக முடியும். நான் கிழட்டு பையா, அந்த பொண்ணு முத்தம் கொடுத்துச்சுன்னா அப்பா ஸ்தானத்தில் முத்தம் கொடுக்குது. இதுதான் உண்மை. நீங்கள் சொல்லல என் கண்ணில் தண்ணி வருது நிச்சயமா. என் சின்ன பொண்ணு இதே சுட்டி காட்டிப்பா, அதே மாதிரி பொண்ணு. உண்மை. நான் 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 வந்து என் ஒய்ஃப்கிட்ட இப்போ உடனே சொல்லிட்டேன், என்ன முத்தம் கொடுத்தாம்மா எனக்கு ஒரு பொண்ணு. நான் உடனே கொடுத்த அடுத்த நிமிஷத்துல சொல்லிட்டேன், யாரும் சொல்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். என்ன மாமா அப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டா உடனே இது மாதிரி விஷயத்த சொன்னேன். ஓகே மாமா அப்படின்ட்டா. என்னதான் இருந்தாலும் நம்ம முதல்ல மனைவி கிட்ட சொல்லிடணும். ஏன்னா இங்கே தீய பற்ற வச்சு விட்டாங்கன்னு வச்சுக்க, அது பாட்டு எரிச்சுக்கிட்டே இருக்கும், பொழுது நிற்கும். அவங்க வந்து நான் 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 வந்து கேஷுவலாக பேசுகிறேன். நான் வந்து நான் உண்மையாக சொல்கிறேன். நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா இதெல்லாம் நான் வந்து அனுபவத்தால் போடுறேன். நான் அனுபவம் தான். நான் அந்த அம்மா சொல்லுது என்கிட்ட, நான் தென்மேற்கில் பூஜை அறை வச்சுக்க வச்சுக்க, நான் என்ன பண்ண போகிறேன்? வாழ்க்கை வாழ முடியாது. நம்ம ஆள் வேற ஒரு ஆளோட சைட் அடிச்சிட்டு இருப்பார். இதுதான் உண்மை. உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. தென்மேற்கில் பூஜை அறை இருந்தால் கணவன் மனைவி உறவு நிச்சயமாக இருக்காது. கணவன் பகலில் போய் ராத்திரியில் வேலைக்கு போயிட்டு வருவார், மனைவி வந்து பகலில் போயிட்டு வருவாங்க. ரெண்டு பேரும் உறவு கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. அந்த நிம்மதி இருக்காது, நிறைவு இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. நிம்மதியாக படுத்து உங்களால் தூங்க முடியாது. சத்தியமாக நான் சொல்கிறேன். தென்மேற்கரையில் பூஜை அறை இருந்தால் நிம்மதியாக படுத்து உறங்கவே முடியாது. ஏன்னா உறங்கக்கூடிய இடத்துல பூஜை ரூம் வச்சு விளக்கேத்துறீங்க, அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். நிச்சயமாக எமோஷன் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். நேற்று ஏங்க இப்படி பேசுறீங்க, நேற்று சொன்னியா மாதிரி பேசுறீங்க அப்படின்னு என் தோழி கேட்டாங்க. நேற்று தூங்கி எழுந்துச்சு அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துச்சு லைவை போட்டுட்டு ஓட்டமாக ட்ரெயினை பிடிச்சி குடியாந்தேன். அதனால் நேற்று அப்படி பேசுனேன். இன்னைக்கு நம்ம இடத்துக்கு வந்துட்டேன். நம்ம இடத்துல வந்தோடனே அப்படியே கும்முன்னு பேசுகிறேன், அவ்வளோதான்.
இது போன்ற பயனுள்ள தகவல் நான் உண்மையாக சொல்லிட்டேன். சத்தியமாக நான் வந்து எல்லா யூடியூப்லாம் பார்க்க மாட்டேன். ஏன் யூடியூப்பை பார்க்கவே எனக்கு நேரம் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு லைவை போட்டு ஏன் யூடியூப்பை நான் பார்க்க மாட்டேன். நான் உண்மையாக பேசுகிறேன், நான் பொய் பேசலை. நான் வந்து பரிகாரம் விற்கல, நான் தகடு விற்கல, தாயத்து விற்கல, மந்திரம் தந்திரம்லாம் விற்கல. உண்மையாக சொல்கிறேன், வாழ்கிற நாளில் கொஞ்ச நாளாவது நிம்மதியாக வாழணும். நிறைவாக படுத்து தூங்கணும்னா உங்கள் அறை தென்மேற்கில் கணவன் மனைவி அறையாக தான் இருக்கணும். அது படுத்துறங்கக்கூடிய அறையாக தான் இருக்கணுமே ஒழிய பூஜை அறை வச்சுருந்தானீங்கன்னா டோட்டலாக வேஸ்ட்டு, முடிஞ்சு போச்சு. சாமியாராக போயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பாட்டு சாமியாராக போக வேண்டியதுதான். இதுதான் உண்மை. அப்போ யார் வாழ்கிறது? நிலத்தை ஆளணும்னா யார் இருக்கணும்? நம்மளோட மனைவி இருக்கணும். அது வந்து நிலத்துக்குரிய பகுதி, அது பூஜை அறை அல்ல. இதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.